நேசத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்று இந்த ஆஹ், வாரத்துக்கான அல்ல இந்த பாராளுமன்ற அமர்வுக்கான கடைசி நாள் இன்று பாராளுமன்றம் சென்றிருக்கார். அவர் அங்கே பாராளுமன்றத்தில் பேசிய விடயங்கள் ஆஹ், பரவலாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் அர்ச்சுனா எம்பி குறிப்பிட்ட அந்த த- தேசத்தினுடைய தெய்வங்கள் யார், நாமலுடன் பேசிய டீல் என்ன, அம்பலமாகும் உண்மைகள், இப்படி என்றெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்களில் செய்திகள் அஹ், பரபரப்பாக வெளியாகி கொண்டிருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் அஹ், ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இராணுவத்துக்கு வந்து ஆதரவாக குரல் கொடுத்திருந்தார், நேவிக்காக ஆதரவாக குரல் கொடுத்திருந்தார். இப்படி சமூக ஊடகங்களில் அஹ், நிறைய கருத்துக்கள் வருகிறது. இது பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இந்த பற்றிய கருத்துக்களை வந்து நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, பாராளுமன்ற அமர்வுகள் இன்று இந்த வாரத்தினுடைய கடைசி நாள் அஹ், முடிந்திருக்கிறது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று சமூக ஊடகங்களை பார்க்கின்ற பொழுது குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஸ்ரீதரன், அதே மாதிரி இளங்குமரன், அஹ், இவர்களுடைய பேச்சுக்கள் இன்று சமூக ஊடக பரப்பில் பரபரப்பாக பேசப்படுகின்றன. அதைவிட ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய பேச்சும் வந்து இன்று ஒவ்வொருவரால் ஒவ்வொரு ஊடகங்களால் ஒவ்வொரு விதமாக அஹ், பார்க்கப்படுகிறது. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, அண்மையில் ராமநாதன் அர்ச்சுனா வடபகுதிக்கு போயிட்டு, அதாவது வந்து மாவீரர் தினத்தினுடைய கடைசி நாள், மாவீரர் தினம் அஹ், நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அங்கே போயிட்டு மாவீரர்களுக்கான விளக்கை விளக்கேந்தலில் பங்கேற்றி விட்டு திரும்ப கொழும்புக்கு வருகின்ற பொழுது இடம்பெற்ற அனர்த்தம் காரணமாக தண்ணீரில் மூழ்கி காப்பாற்றப்பட்டு இப்பொழுது வந்து தன்னுடைய வீட்டில் கொழும்புல வாட இருந்துட்டு அதுக்கப்புறமா இன்று பாராளுமன்றத்தில் வந்திருந்தார். அவருடைய கார் எல்லாமே வந்து அஹ், உடைக்கப்பட்டிருக்கின்றது. அஹ், அது மட்டும் இல்லாமல் அஹ், கார் அஹ், கார்கள் இந்த உடைமைகள் எல்லாமே களவாடப்பட்டிருக்கின்றன. இதற்கான ஆதாரங்கள் எல்லாமே வந்து வீடியோவாக போட்டிருக்கிறார்கள். இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது சமூக ஊடக பரப்புகளில் ராமநாதன் அர்ச்சுனாவை பற்றி, ராமநாதன் அர்ச்சுனா இறந்து விட்டார், அவர் இல்லை, அவர் வந்து பொய் காட்டுறார், பின் அஹ், பந்தா காட்டுறார், அஹ், அல்லது வந்து சிவாஜியை விட கூட நடிக்கிறார் அப்படின்ற விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய அஹ், அவர் வீடியோவில் சொல்கின்ற விஷயங்களை எடுத்து அதுக்கான மீம்ஸுகள், தரக்குறைவான மீம்ஸுகள், இவையெல்லாமே வந்து தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது சமூக ஊடகங்களில். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இவைகள் எல்லாவற்றையும் தாண்டி ராமநாதன் அர்ச்சுனா இன்று பாராளுமன்றத்தில் வந்து போகிறேன், அந்த பாராளுமன்ற அமர்வில் என்று சந்த அஹ் கலந்து கொள்வேன் அப்படின்னு சொல்லி நேற்றைய அஹ், வலையொலி பகிர்வில் வந்து பகிர்ந்திருந்தார். இன்று அதே போல் பாராளுமன்றத்தில் தன்னுடைய பிரசன்னத்தை அங்கே வந்து ஆற்றியிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று பாராளுமன்றத்தில் அவருக்கு எட்டு நிமிஷங்கள் பேசுவதற்கான வாய்ப்புகள் கிடைத்தது. பேசுகின்ற பொழுது தன்னுடைய இந்த இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தெட்டாம் தேதி தான் நடந்த தனக்கு நடந்த அநீதிகள் பற்றி அங்கே பேசப்பட்டது மட்டும் இல்லாமல், அல்லது வந்து தன்னுடைய இந்த அனர்த்தத்தில் தான் எப்படி அதுக்குள்ளிருந்து மீண்டு வந்தேன் அப்படின்ற சம்பந்தமாக தன்னுடைய குரலை கொடுத்தது மட்டுமில்லாமல், ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னை காப்பாற்றிய நேவி கட கடல் படையினர், அதே மாதிரி இராணுவத்தினர், அவர்களுக்கான ஒழுங்கான உணவில்லை, ஒழுங்கான உடை இல்லை, ஒழுங்கான சாப்பாடு இல்லை, காலுக்கு போட செருப்பு இல்லை, ஆடைகள் இல்லை, நேவிகள் தங்களுக்கான பாதுகாப்பு அங்கிகள் இல்லாமல் இருந்த விஷயங்கள், இவைகள் பற்றியெல்லாம் பாராளுமன்றத்தில் பேசியது மட்டுமில்லாமல் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான ஒரு அங்கீகாரம் கொடுத்து அவர்களுக்கான ஆடைகள் அங்கிகளை வந்து கொடுக்கணும் அப்படின்றத வந்து பாராளுமன்றத்தில் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய தனக்கு தனக்கு பிக்கப் தர்றதாக இருந்தால் அந்த பிக்கப்பினுடைய பெறுமதியான காசை வந்து பாதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த மலைய சௌர உறவுகளுக்கு வந்து கொடுக்க சொல்லி சொல்லியிருந்தார். அதே மாதிரி தனக்காக ஒதுக்கப்பட்டிருந்த பாராளுமன்றத்தினுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதி அதுகள் எல்லாத்தையுமே வந்து இதுவரை எதுவுமே செலவழிக்கப்படவில்லை. அந்த அந்த நிதியையும் எடுத்து யாருக்காவது நீங்கள் பயன்படுத்துங்க அப்படின்ற மாதிரி ஆன கருத்துக்களை வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்று பாராளுமன்றத்தில் தெரிவிச்சிருந்தார். இப்போ அந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக ஊடகங்களில் பெருசாக பேசப்படும் ஒரு விஷயமாக இருப்பது மட்டும் இல்லாமல் ராமநாதன் அர்ச்சுனா வந்து இந்த இராணுவத்தினருக்காக நேவிக்காக வந்து தான் குரல் கொடுத்ததை வந்து ஒரு சில ஊடகங்கள் ஊதி பெருப்பிச்சிருக்கின்ற விஷயத்தை வந்து சமூக ஊடக பரப்பில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த அளவுக்கு வந்து பேசு பொருளாக இருக்குது ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய இந்த விஷயம். எது எப்படியாக இருந்தாலும் ஒருத்தன் பாதிக்கப்படுகின்ற பொழுது அல்லது ஒருத்தன் விழுந்திருக்கின்ற பொழுது அவனை தூக்கிவிட வேண்டியது ஒரு மனித பண்பு. அந்த வகையில் அவர் தன்னுடைய கருத்தை பகிர்ந்திருப்பதாக அதுக்கான அவர் தன்னுடைய விளக்கங்களையும் வந்து சொல்லியிருக்கார். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை வந்து இதில் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாராளுமன்ற அமர்வுகளில் இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில விஷயங்கள், அதாவது எங்களுடைய வடபகுதியில் இடம்பெற்ற இழப்புகள் சம்பந்தமாக, அது மட்டும் இல்லாமல் ஒரு என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வந்து குறிப்பிட்ட கிளிநொச்சி பகுதியில் பகுதி செல்கின்ற பொழுது அங்கே இருந்த கிராம சேவகரோடு முரண்பட்ட விஷயங்கள், அதுக்கப்புறமா அந்த குறிப்பிட்ட கிராம சேவகரை தாக்கியதான விஷயங்கள், ஓ அந்த கிராம சேவகர் அவரை தாக்கியதான விஷயங்கள், இப்படி இதுகள் எல்லாமே பாராளுமன்றத்தில் சொன்னது மட்டும் இல்லாமல் அமைச்சர் அவர்கள் வந்து ஒரு அமைச்சராக வெளியில தெரிய வேண்டும் என்ற விஷயத்தை வந்து ராமநாதன் அர்ச்சுனா சொல்லியிருந்தார். இவைகள் சமூக ஊடகங்களில் ஒவ்வொரு ஒவ்வொரு ஊடகங்கள் ஒவ்வொரு தலைப்பில் வந்து விஷய தலையங்கங்களை போட்டு பாய்ந்திருக்கின்றன. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து இவ்வளவு இயற்கை அனர்த்தங்கள் இவ்வளவு பிரச்சனைகள் இடம்பெறுகின்ற பொழுது தன்னுடைய மனசுல இருக்கின்ற என்னன்னு சொல்றது ஒரு கோபத்தை அல்லது ஒரு ஆத்திரத்தை பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா மீது ஒரு வன்மத்தை கக்கிய விஷயத்தை வந்து காணக்கூடிய இருந்தது. என்பிபி அரசாங்கத்தினுடைய வடபகுதி பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய வன்மத்தை வந்து பாராளுமன்றத்தில் எப்படியெல்லாம் கொட்ட முடியுமோ அவ்வளவுக்கு ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு கொட்டியதையும் வந்து பாராளுமன்றத்தில் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களும் வந்து இதே விஷயம், அதாவது ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொன்னது போல அங்கே அந்த ஐந்து கடற்படையினராக ஐந்து இராணுவத்தினர் வந்திருந்தார்கள். அவர்களுக்கும் வந்து இந்த இடத்துல நாங்கள் மதிப்பளிக்க வேண்டும் அப்படின்றது மட்டும் இல்லாமல் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் அங்கே இருக்கின்ற கிராம சேவர்களால் தாக்கப்பட்டிருந்தால் அது சம்பந்தமாக நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இப்படியான விஷயங்களை சொன்னது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட அந்த என்பிபி பாராளுமன்ற உறுப்பினருக்கு வந்து க காரசாரமான கருத்து மோதல்களும் வந்து பாரம்ப பாராளுமன்றத்தில் இடம்பெற்றிருந்தது வந்து இன்று சமூக ஊடகங்களில் ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது இந்த வடபகுதியில் வந்து மக்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் பணத்தை வந்து சூறையாடுகிறார்கள். அதை வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இதை கொடுக்கலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பில்லாத மக்களுக்கும் கொடுக்கப்படுகிறது, வீடு இல்லாதவனுக்கும் கொடுக்கப்படுகிறது, வீடு இருக்கிறவனுக்கும் கொடுக்கப்படுகிறது. அதே போல வீடு பாதிக்கப்பட்டவனும் கொடுக்கப்படுறது, பாதிக்கப்படாதவனும் கொடுக்கப்படுறது, இந்த வீட்டு வந்து வீடு சொந்த முகவரி இருப்பவனும் கொடுக்கப்படுறது, இல்லாதவனும் கொடுக்கப்படுறது. இப்படியான விஷயங்கள் எல்லாமே வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archchuna அவர்கள் சுட்டிக்காட்டினார். இந்த சுட்டிக்காட்டின இந்த விஷயம் தான் இப்போ சமூக ஊடக பரப்பில் அந்த விஷயத்தை வைத்துக்கொண்டு இந்த பண பறி பணத்தை வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை இப்படி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தாங்களும் அதுக்குள்ள வந்து பணக்காரராகி விடலாம், தாங்களும் அதுக்குள்ள வந்து பணத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி யோசிப்பவர்கள் சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் காய்ச்சது தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ராமநாதன் archchuna மீது சமூக ஊடகங்கள், அது வடபகுதி தமிழர்களை மையமாக கொண்டு செயல்படுகின்ற ஊடகங்கள் அவர் மீது ஒரு சில வன்ம வன்மத்தை கக்குவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி இருக்குது பாராளுமன்றத்தில் காய்ச்சதால. இது நேற்றைக்கு சமூக ஊடகங்கள் எல்லாமே இது ஒரு பேசுபொருளாக இருந்தால், சமூக ஊடகங்கள் இது பேசுபொருளாக இருந்தது மட்டும் இல்லாமல் இவ்வாறான சம்பவங்கள் காரணமாக வடபகுதியினுடைய ஜிஏ அவர்கள் கையொப்பம் எல்லாம் விட்டு இந்த பணத்தை வந்து எங்களுக்கு இவ்வளோ பணம் தேவை அப்படின்ற விஷயங்கள் சொல்லப்படும். அதுக்கப்புறமாக ஒவ்வொரு ஜிஎஸ்களும் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய ஏரியா பகுதிகளில் போயிட்டு தங்களுக்கு பணம் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி கையொப்பம் வேண்ட விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சது. அதை வந்து பாராளுமன்றம் சொன்னது அடிப்படையில் ராமநாதன் archchuna இன்னொரு விஷயத்தை பகிர்ந்திருந்ததை நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த இராணுவத்தினருடைய பிரச்சனைகள் சொன்னதற்காக உடனடியாக வந்து ஊடகங்கள் வந்து ராமநாதன் archchuna வந்து அவமானப்படுத்துகின்ற மாதிரியான கருத்துக்களையும் வந்து பகிர்ந்திருக்கின்றன. அதே மாதிரி ராமநாதன் archchuna சொன்ன விஷயத்தை தான் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கிட்டத்தட்ட சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மீது எந்த விதமான வன்ம கருத்துக்களையும் கக்காமல் ராமநாதன் archchuna மீது உடனடியாக வந்து ஊடகங்கள் தங்களுடைய வன்ம கருத்துக்களை வந்து கொட்டுகின்றமை அல்லது வந்து வன்ம கருத்துக்களை வந்து பகிர்கின்ற விஷயமும் வந்து சமூக ஊடகங்களில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில மிக மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இந்த விஷயம் பார்க்கப்படுறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் முக்கியமான விஷயமாக இந்த அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய நிவாரண அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட மக்களுக்காக சொல்லியிருக்கார் ஜனாதிபதி அவர்கள். முழுமையாக வீடு இழந்திருந்தால் அவர்களுக்கு வந்து ஐம்பது லட்சம், அதாவது வந்து அஞ்சு லட்சம் உடனடியாக பய பயன் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியும், அது மட்டும் இல்லாமல் சேதமடைந்த வீடுகளுக்காக அதனை மேம்படுத்துகின்ற நிவாரணமாக ஒவ்வொரு வீட்டினுடைய பிரதான சேதத்தை வந்து சரி செய்வதற்கு வந்து இருபத்தஞ்சு லட்சமும் வந்து கொடுக்கப்படும் என்றும், அத்தியாவசிய பொருட்களுக்கு உடனடி நிவாரணமாக ஒவ்வொரு குடும்பம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஐம்பதுனாயிரம் ரூபாவும் உரிமை இருந்தாலோ இல்லாட்டிக்கோ அனைவருக்கும் குடிக்க கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி, குடிவாழ்வு முகாம்களிலிருந்து வெளியே வருவோருக்கு மாதம் ரூபாய் இருபத்தையாயிரம் ரூபாய் மூன்று மாதங்களுக்கும் வாடகை வீடு எடுக்கும் குடும்பங்களுக்கு சிறப்பு வாடகை சலுகையும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி, அழிந்த கால்நடை பண்ணைகளை பதிவு செய்யப்பட்ட ஒவ்வொரு கால்நடை பண்ணைக்கும் மீண்டும் தொடங்க ரெண்டு லட்சம் ரூபாவும், சேதமடைந்த சேதமான பதிவு செய்யப்பட்ட மீன்பிடி படகுக்கு ஒவ்வொரு படகுக்கும் நாலு லட்சம் ரூபாய் நிதியுதவியும், அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட நெல் அல்லது வந்து மக்காசோளம் உள்ளிட்ட தானிய பயிர்களுக்கு நிவாரணமாக ஒவ்வொரு ஏக்கருக்கும் வந்து ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரமும், பாதிக்கப்பட்ட காய்கறி நிவாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபாவும், அது மட்டும் இல்லாமல் சேதமடைந்த வணிக கட்டணங்களை மீண்டும் திறப்பதற்கு அஞ்சு மில்லியனும், பாதிக்கப்பட்ட மாணவர்களின் கல்வியினுடைய உதவித்தொகையாக பதினையாயிரம் ரூபாவும், ஜனாதிபதி நிதியிலிருந்து பத்தாயிரம் ரூபாயாக இருபத்தையாயிரம் ரூபாவும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுறது. இது மட்டும் இல்லாமல் மக்களுடைய வீடுகள், தொழில், விவசாயம், கல்வி, வாழ்வாதாரம் மீண்டும் கட்டி எழுப்புகின்ற முயற்சிகள் எல்லாமே வந்து செய்யப்படும் என்பதும், நாம் மக்களுக்காக மக்களின் நம்பிக்கைக்காக தொடர்ந்து செயலில் ஈடுபடுவோம் அப்படின்ற விஷயமும் வந்து இங்கே பகிரப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி அவர்களால் வழங்கப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லி இது இன்று சமூக ஊடகங்களில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உங்கள் யார் யாருக்கெல்லாம் அதற்கான அங்கீகாரம் கிடைக்கிறது அல்லது உங்களுக்கெல்லாம் அந்த பெறுவதற்கான தகுதிகள் இருந்தால் நீங்கள் உடனடியாகவே அதை அவற்றை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்றதையும் வந்து இந்த வீடியோ சொல்லிக்கொண்டு இன்று பரபரப்பாக பேசப்படும் இந்த விஷயங்களோடு, அது மட்டும் இல்லாமல் ஒரு சில இடங்களில் மீட்பு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. மீட்டு மீட்பு பணிகளில் வந்து சிலர் உயிர்களோடு வருவதாக எல்லாம் சொல்லப்படுகிறது. பார்க்கலாம். ஒவ்வொருடைய வழிகளையும் கேட்கின்ற போது மிக கவலையாகவும் இருக்கிறது. இது சம்பந்தமாகவும் தகவல்களை கிடைக்கிற தகவல்களை உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் நான் பகிர்ந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோவை சந்திக்கலாம். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.